நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குற அடுப்பு வந்து gas stove தள்ளுவண்டி கடைக்காக வந்து நம்மள்ட்ட சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்போட சைஸ் வந்து முப்பதுக்கு பதினெட்டு, உயரம் பத்து இன்ச்சு வச்சுருக்கோம். ரெண்டரைக்கு ஒன்றரை அடுப்போட சைஸு. எயிட் எம்எம் கல் போட்டிருக்கோம். டபுள் burner வச்ச மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்பு அவங்க என்ன மாதிரி கேட்டாங்களோ தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம அடுப்பில் வந்து நீட்டாக வாட்ட burner தான் நம்ம போட்டு கொடுக்குறோம். dosa கலக்குனால உங்கள் வந்து டைமிங் அதிகமாக இருக்காது, ஆளுங்க விட்டு விட்டு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி burner கர் கேஸ் வந்து வேஸ்ட் ஆகுங்கிறதுக்காக இந்த மாதிரி burner போட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம பத்து கிலோ சமையல் செய்வோம், அந்த அடுப்புக்கு போடக்கூடிய burner தான் நம்ம இதில் போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் ஒரு burner யூஸ் பண்ணாலே உங்களுக்கு கல் வந்து ஃபுல்லாக வந்து பாதி கல் கவர் ஆகி வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு ரெண்டு burner யூஸ் பண்ணிங்கனாக்கா ஃபுல்லாகவே கவர் ஆகும். தனித்தனி கண்ட்ரோல் தான் கொடுத்துருக்கோம். கல் வந்து எயிட் எம்எம், இருபத்தி மூணு கிலோ கல்லோட வெயிட் இருக்கும். நம்மள்ட்ட பரோட்டா ஸ்டவ் வந்து ஐயாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது தள்ளுவண்டி கடைக்கு கல்லோட. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து ஆறு எழுநூற்றம்பது வருது. இதிலே நீட்டாக வாட்டாக நம்ம burner கொடுக்குறோம், ரெ ரெண்டரைக்கு ஒன்றரை, அது வந்து ஆறாயிரம் ரூபாய் வரும். இது டபுள் burner போட்டுக்கணும் இந்த ரேட்டு வருது. இதிலே நம்ம பரோட்டா அடுப்பு விறகு அடுப்பு ரெடி பண்ணுறோம். விறகு அடுப்பு வந்து நம்மள்ட்ட வந்து ஆறாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இது ராக்கெட் ஸ்டவ் சமையல் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டொமஸ்டிக், கமர்ஷியல், பார்பிக் அடுப்பு, சைனீஸ் அடுப்பு எல்லாம் நம்ம கம்பெனியில் ரெடி பண்ணுறோம். கஸ்டமர் என்ன மாதிரி பட்ஜெட்டில் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.